அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஒரு சூப்பரான எம்மியான டிஷ் பார்த்துடலாம். முட்டை லாப்பை முர்த்தப்பான்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப டெலிஷியஸாக இருக்கும். ரொம்ப முக்கியமான அக்கேஷனில் செய்வோம். எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். நான் 2 கப்பு மைதா எடுத்திருக்கேன். இது மைதா மட்டும் இல்லை, இது கோதுமை மாவுலேயும் செய்யலாம். ஆனால் இது ட்ரெடிஷ்னலாக மைதாவில் தான் செய்வாங்க. அப்போ தான் வந்து இன்னும் நல்லா எக்ஸ்ட்ராவாக டேஸ்ட் கொடுக்கும். நீங்கள் மைதா வேண்டான்னு சொன்னால் நீங்கள் வந்து கோதுமை மாவு கூட எடுத்துக்கோங்க. இப்போ கூடவே உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நான் பால் சேர்த்துருக்கேன். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து லூஸாக பிசைஞ்சிக்கணும். பராட்டாக்கு எப்படி நம்ம மாவு பிசைகிறோமோ அந்த மாதிரி நல்லா லூஸாக பிசைஞ்சிக்கணும். நல்லா லூஸாக பிசைஞ்சு ஒன்று திரட்டிட்டு மேலே கொஞ்சோண்டு எண்ணெய் இல்லைன்னா நெய் விட்டு அதையும் நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சு அப்படியே ஒரு 1/2 அன் ஹவர் விட்டுட்டா போதுமானது. கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு நீங்கள் வளர்க்கும் போது நல்லா வந்து உங்களுக்கு இழுத்து இழுத்து நல்லா வரும். மேலே வந்து அப்படியே எண்ணெய் தடவிட்டு அப்படியே ஒரு 1/2 அன் ஹவர் அப்படியே விட்டுருங்க. அது நல்லா வந்து உங்களுக்கு கமரை ஏறி நல்லா புஸ் புஸ்ன்னு உங்களுக்கு வரும். அதுக்கப்புறம் அதுக்கிடையில நம்ம வந்து ஸ்டஃபிங் வந்து ரெடி பண்ணிடலாம். நான் சும்மா வெஜிடபிள் அது கூடவே லைட்டாக எக்கு வச்சு தான் நான் செய்ய போகிறேன். இது கூடவே சிக்கன், மட்டன், ப்ரான் எது வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கீமா மாதிரி செஞ்சு அதை ஆட் பண்ணுவாங்க. பட் நான் இன்றைக்கி சிம்பிளாக வெஜிடபிள் அது கூட எக்கு மட்டும்தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். இப்போது நம்ம நார்மலாக எண்ணெய் விட்டு அது கூடவே வந்து வெங்காயம், கேரட்டு, பீன்ஸு, முட்டைகோஸு, கொஞ்சோண்டு கறி மசாலா, அப்புறம் சிக்கன் க்யூப் சேர்த்து மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் கிடையாது. லைட்டாக வதங்கினா போதுமானது. லைட்டாக வந்து உங்களுக்கு வதங்கினதுக்கப்புறம் இந்த மாதிரி 2 முட்டையை உடச்சி நல்லா கலக்கி மேலே விட்டுட்டு அப்படியே கொஞ்சம் கலரி விட்டு அப்படியே மூடி வச்சு இறக்கிட்டா ஸ்டஃபிங் ரெடி. இதுக்கடையில் அரை மணி நேரத்தில் மாவு நல்லா உங்களுக்கு உப்புசம் கொடுத்து நல்லா கமரை ஏறி இருக்கும். இப்போ உங்களுக்கு தேவையான அளவுக்கு உருண்டை போட்டுக்கோங்க. நான் வந்து இதில் ஒரு 6 உருண்டை அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இப்போ எப்போதுமே நம்ம எப்படி ஒரு பராட்டாக்கு நம்ம எண்ணெய் வச்சு நம்ம வந்து அதை எலாப்ரேட் பண்ணுவோமோ அந்த மாதிரி நல்லா எவ்வளோ வந்து ஷீட்டை மெல்லிஸ் படுத்தணுமோ அந்த மாதிரி ஷீட்டை மெல்லிஸ் படுத்தி வளர்த்துக்கிட்டு இது கரெக்டாக ரவுண்டு ஷேப்பில் தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. உள்ளக்க வந்து முட்டை அடித்து அதை கலக்கி மேலே தடவிட்டு உள்ளக்க ஸ்டஃபிங்கை வச்சுட்டு நான் இந்த மாதிரி நான் வந்து மடிச்சிருக்கேன். இதை இப்படி தான் மடிக்கணும்னு அவசியம் இல்லை. இதை ட்ரையாங்கிள் ஷேப்பில் கூட மடிப்பாங்க. அதுவும் நான் செஞ்சுருக்கேன். அதை இன்னொரு வீடியோவில் நான் டீட்டெயில்டாக போகிறேன். இப்போ நார்மலாக எப்போதுமே நம்ம எப்படி சப்பாத்தி சுடுவோமோ அந்த மாதிரி எண்ணெய் தாராளமாக விட்டு 2 பக்கமும் திருப்பி போட்டுட்டு இதுக்கு மேலே லைட்டாக அப்படியே வந்து நம்ம முட்டையை மேலே தடவி எடுத்தால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா எம்மியாக இருக்கும். இப்போ இந்த முட்டை ஃபைனலாக தடவணுமா அப்படின்னு கேட்டால் தடவலாம், இல்லை தடவாமையே இருக்கலாம். அது உங்களுடைய சாய்ஸு. பட் தடவுனீங்கன்னா இன்னும் நல்லா அது டேஸ்ட்டு அதிகமாக கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் உள்ளே இருக்க ஸ்டஃபிங்கும் வெளியில் உங்களுக்கு அவ்வளோவா வராது. அவ்வளோதான். ரொம்ப சூப்பராக எம்மியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லா இஸ்லாமியர்கள் வீட்லேயும் கண்டிப்பாக செய்யக்கூடிய ஒரு டிஷ்ஷு. முக்கியமாக டெல்டா சைடில் இருக்கிறவங்க இதை அதிகமாக செய்வோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா எம்மியாக டேஸ்டியாக இருக்கும். Thanks for வாட்சிங்.